ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து 14/5/2025, வாக்கியப்படி வந்து 11/5/2025 அன்னைக்கு வந்து குரு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. குரு மேச ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த 3ஆம் இடத்துல இருந்து குரு பார்க்கக்கூடிய இடத்துக்கு அதிகமான வலிமையை சேர்ப்பாருங்க. அப்போ 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலுமே இந்த guru peyarchi வந்து உங்களுக்கு பல வகையில நன்மைகளை தான் சேர்க்கும். ஏன்னா அதாவது ஏழரை சனியோடைய ஆரம்ப காலகட்டம் தான், அதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்ட காலங்கள் இப்போ ரொம்பவே மேசராசிக்கு இந்த சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கூட குருவோடைய பார்வை அப்படிங்கிறது, குருவோடைய அனுகிரகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. குரு 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தை, 5ஆம் பருவியை 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதாவது வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு வரும். 3ஆம் இடம்னாலே அப்படின்னாலும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. மாற்றம் அப்படின்னா நல்ல வகையில இருக்கக்கூடிய மாற்றங்கள். பொதுவாகவே பெயர்ச்சிகள் வந்து நம்ம 9 கிரகம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த 9 கிரகத்துல ராகு கேது இருக்கு. சூரியன் வந்து ஒவ்வொரு மாசத்துக்கும் பெயர்ச்சி ஆயிட்டே வராரு. இருந்தாலுமே சனி பெயர்ச்சி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கு. இருந்தாலுமே குருவோடைய பெயர்ச்சியை நம்ம வந்து பிரதானமா வந்து கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குருவோடைய பார்வை கோடி நன்மை, குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு. குரு வந்த முழுமையான நல்ல கிரகம், சுப கிரகம். அதனால நமக்கு நிறைய மங்களகரமான விஷயம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரு அனுகிரகம் இருக்கனால நிறைய நல்ல நிகழ்வுகள், நீங்க நினைச்சது, உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டமாக தான் இது உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே வந்து 7ஆம் இடத்தை குரு பார்வையிடும் போது திடீர்னு மேரேஜ் ஆகிறது, சுப நிகழ்வுகள் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக உங்களுக்கு நிறைய வருமானங்கள் வரும். லாபஸ்தானத்தை குரு பார்வையிடுறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலியமாவோ அல்லது உத்தியோகம் மூலியமாவோ நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குருவோடைய பார்வை இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு பார்க்கறனால புதுசாக பார்ட்னர்ஷிப், நீங்கள் வந்து முதலீடு வந்து உங்ககிட்ட இல்லைன்னா கூட முதலீடு போடுறதுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்ட்னர் போடலாமாங்கிறத பார்த்துக்குங்க. அது தனிப்பட்ட முறையில், ஏன்னா நீங்கள் வேறு லக்னமாக இருக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து நான் பார்ட்னர்ஷிப்னு சொல்லலை. ஆனால் பார்ட்னர்ஷிப் ஸ்தானத்தை குரு பார்வையிடுறனால உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்போடைய விஷயங்கள் புதுசாக ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க முதலீடு போடுறதுக்கு. அதே மாதிரி தொழில் மூலியமாக நல்ல லாபங்கள், புது புது மாற்றங்கள் இருக்குது. தொழிலுக்காக இடமாற்றம், அதே மாதிரி தொழிலுக்காக ஒரு இடத்த வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப நாளாக அலைன்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது இப்போ மாப்பிள்ளையோ அல்லது பொண்ணோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் ஜாதகம் செட் ஆகாது. இல்லைன்னா ஏதோ ஒரு ரீசன்னால வந்து தட்டி போயிட்டே இருக்கும் திருமணம் எல்லாம். அந்த திருமணம் எல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு திடீர்னு திருமணம் ஆகும். நல்ல வரன்கள் தேடி வரும். கரெக்டாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும். திருமணத்தில் இவ்வளோ நாளாக இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கிரும். இப்போ திடீர்னு உங்களுக்கு திருமணம், சுப நிகழ்வுகள் உண்டு. சுப மங்களகரமான விசேஷங்கள் உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுக்கோ கண்டிப்பாக நடைபெறும். அதே மாதிரி 9ஆம் இடத்தை குரு பார்க்குது. அப்போது உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே முன்பை விட நல்ல வளர்ச்சி அடையும். பொதுவாகவே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது மாதிரி இருந்தால் அப்படின்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய பிராண்டு இதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு உண்டான வளர்ச்சி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும். அது வந்து குருவோடைய பார்வை வந்து 9ஆம் இடத்துக்கு இருக்கனால அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். 9ஆம் இடம்ங்கிறது வந்து சகல விதமான சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அதனால் சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும். இவ்வளோ நாளாக என்ன விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் தானாக தேடி வரும். அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதே மாதிரி குருநாதர் வழிபாடு பண்ணுங்க. 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாகவே வேலை கிடைக்கும். ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உறுதியாக உண்டு. உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த வருடத்துல வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல காசு பணம், லாபங்கள், நீங்கள் தொட்டது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. திடீர் திடீர்னு மாற்றங்கள், புது மாற்றங்கள், ஒரு சிலருக்குலாம் வந்து வெளிநாடு பயணங்கள், நிறைய டிராவல் அந்த மாதிரி இருக்கும். 3ஆம் இடம் அப்படிங்கிறனால சிறு தூர பிரயாணம், அலைச்சல் இது எல்லாத்தையுமே குறிக்கும். அதனால் வந்து உங்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது உறுதினால ஒரு பிஸ்னஸ் ரீதியாவோ அல்லது உத்தியோக ரீதியாவோ கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல் எல்லாமே வந்து உறுதியாக ஆதாயத்தில் தான் முடியும். குருவே ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான். அதுவும் மேச ராசிக்கு வந்து அவர் 9 குடையவர், தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குறாரு. தனுசு ராசிக்கு குருவோடைய பார்வை இருக்கு. ஓகேங்களா? அப்போ தனுசு ராசி தான் உங்களுக்கு 9ஆம் இடமா வருது. குரு தன்னுடைய சுய வீட்டை பார்க்கும்போது இன்னும் நல்ல பலன்கள் உங்களுக்கு வரும். தனுர் ராசிங்கிறது 9ஆம் இடமா வர்றதுனால நீங்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே, நீங்க நினைக்கக்கூடிய உங்களுக்கு வந்து என்ன வேணா நீங்க நினைக்கலாம். ஒரு சிலர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டமாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையுது. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இது வந்து சூப்பரான காலகட்டம். இது ஒரு நல்ல அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். உங்களோட வாழ்க்கையில முன்னேறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில தான் உங்களுக்கு நடக்க போகுது. இதை படிப்படியாக வந்து முன்னேறி போகக்கூடிய காலகட்டம் இது. திடீர்னு ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அது உங்களுடைய லைஃப்லேயே பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக முடிகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லாமே தொட்டது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதேமாதிரி ஒரு சிலர் இவ்வளோ நாளாக வந்து இப்போ இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாகப்பிரிவினை, உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை இந்த வருடம் வந்து வந்துடும் உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டான ஷேர், அதாவது அப்பா தாய் வழி சொத்தோ அல்லது தந்தை வழி சொத்தோ உங்களுக்கு உண்டான சொத்துக்களில் பாகப்பிரிவினைன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு உண்டான ஷேர் அப்படிங்கிறது தன்னால் வந்து சேரும். படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் நல்ல மாற்றம் இருக்குது. படிப்பை வந்து உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இது அமையுது. அதனால் இது ஒரு சூப்பரான டைம் தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு, M.Phil ஆராய்ச்சி படிக்கிறவங்க, டாக்டரேட் படிக்கிறவங்க, அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. படித்து முடித்தோன்னே வேலை கிடைக்கிறது, உங்களோட ஃபீல்டுலேயே நீங்கள் நினச்ச மாதிரியே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இது குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. குரு பார்க்கக்கூடியது 7ஆம் இடத்தை பார்க்குது. வெளிநாடுக்கு பயணம் போகிறது, அதே மாதிரி மனைவி மூலிமா ஆதாயம், கணவன் மூலிமா ஆதாயம், இது எல்லாமே நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமைகள், அந்யோன்யம் வந்து பெருகும். இவ்வளோ நாளாக சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் வந்து அது எல்லாமே நீங்கி சுமூகமாக சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. குடும்பத்துடைய ஒற்றுமைகள் இருக்கும். பிரிந்த உறவுகள் எல்லாமே சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. குரு வந்து 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ என்னன்னா, ஒரு சிலர்லாம் வந்து முதல் திருமணம் முறிவுற்று டைவர்ஸ் ஆகி இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இரண்டாவது திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளை குரு கொடுப்பாரு. அப்போ குரு வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பையும் கொடுப்பாரு. செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணுனா ரொம்ப பெட்டராக இருக்கும். திருமண வாழ்க்கையில் சந்தோஷமும் நல்லபடியாக இதுவும் நீடித்து நிற்கும். குருவோடைய எது எப்போன்னா திருமணத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை இருக்கா, குரு பலம் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. அந்த திருமணத்துக்கு பரிபூரணமாக, அதாவது முதல் திருமணத்துக்காக இருந்தாலும் சரி, ரெண்டாவது திருமணத்துக்காக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து குரு பலம் அப்படிங்கிறது 100% இருக்குது. நீங்கள் ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 9ஆம் இடத்துக்கு பார்க்கறதுனால தந்தை வழி ஆதாயம் உண்டு, தந்தை வழி உறவினர்கள் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரும். நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு. ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி புனித யாத்திரை செல்றது, புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்பு, ஒரு தெய்வத்தை உபாசனை எடுங்க, அது எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு வரும். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு உபாசன தெய்வத்தை எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள்லாம் வந்து அது குருமுகமாகவே இருந்து அந்த தெய்வம் வந்து உங்களுடைய உபாசன தெய்வம் வந்து உங்களை வழி நடத்தும். ஒரு குருநாதரை சந்தித்து ஒரு உபாசனை எடுங்க.
அதே மாதிரி குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. நீங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக உயரணும் அப்படின்னா குருவோடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்க வாங்க நீங்கள் மேலும் மேலும் முன்னேறிட்டு தான் போவீங்க. அதே மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்கறனால எதை தொட்டாலுமே நல்ல வருமானங்கள். நீங்கள் கொஞ்சமாவது டைம் ஒதுக்கி சிந்திக்கணும். நீங்கள் என்ன வழி, இப்போ நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இன்னொரு விஷயம் அடிஷ்னலாக செய்யலாம். ஒரே விஷயத்த நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு மனசில் தோணுச்சு அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் ப்ரொசீஜர் பண்ணலாம். ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது வந்து லாபஸ்தானம். அப்போ என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுக்குண்டான லாபம் உறுதியாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து தொட்டதெல்லாமே பொன்னாகக்கூடிய காலகட்டம், தொட்டதெல்லாமே வெற்றியாகக்கூடிய காலகட்டம், எதை தொட்டாலும் வெற்றி அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி குரு 12ஆம் அதிபதியும் உங்களுக்கு ஆகிறார். அதாவது 9 12 குடையவராகனால தொழில் ரீதியாகவும் சரி மற்ற ரீதியாகவும் சரி கொஞ்சம் விரயம் இருக்கு. அந்த விரயத்தை நீங்க சுப விரயமா மாற்றி போட்டுக்கலாம். அப்போ வந்து என்னென்னா ஏதாவது ஒரு விரயம் கம்பல்சரி பண்ணணும். அது வந்து நீங்கள் அப்படியே சேவிங்ஸாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அது மருத்துவத்துக்கும் செலவாகலாம். அப்போது நீங்கள் என்னென்னா ஒரு லேண்டு வாங்கி போடுறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு வாகனம் வாங்குறது, கொஞ்சம் கோல்டு எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சுப செலவுகளாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அது சேவிங்ஸாகவும் ஆகும், பிற்காலத்துலேயும் அது யூஸ் ஆகும். அப்போ குருவோடைய இது வந்து 11ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. அந்த லாபம் மூலிமா நீங்கள் யோசிச்சு நிறுத்தி நிதானமாக யோசிச்சு எதில் போட்டால் டெவலப் ஆக முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. அதே மாதிரி கான்ட்ராக்ட் ஒர்க்கில் இருக்கிறவங்கெல்லாம் சூப்பர் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழிலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது நல்ல டெவலப்மெண்ட் காலம். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்குலாம் நிறைய கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும். அது மூலியமாக நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் உறுதியாக உண்டு. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம்ங்க. நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்ல வருமானமும் உயர் அதிகாரிகளுடைய வாழ்த்துக்களும் அதே மாதிரி அவங்களோட சப்போர்ட் மூலிமா அடுத்தடுத்து ப்ரொமோஷன் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் இருக்குது. அரசாங்க ஊழியர்களுக்குமே நல்ல ப்ரொமோஷன், நல்ல இன்கம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சனி ஏழரை சனி இருக்கனால இந்த லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துருங்க. குரு வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பாரு, நல்ல விஷயங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுவார். கெட்ட விஷயங்கள் பண்ணும்போது கெட்ட விஷயங்களுக்கு உண்டான தண்டனையும் அவர் கொடுத்துடுவார். அதனால குரு பார்வை இருக்கும்போது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்க. அது மூலியமா ஆதாயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக உண்டு. நிறைய குருநாதர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் மூலிமா நிறைய ஆதாயங்கள், பார்ட்னர்ஷிப் மூலிமா நல்ல வருமானங்கள்லாம் இந்த இதில் குரு பெயர்ச்சியில் உறுதியாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்துக்கலாம். அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான பொற்காலம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உறுதியாக உங்களால் வாங்க முடியும். திடீர்னு உங்களுக்கு தலைமையிடமே வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி அதில் நல்ல சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவு கிடைக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. பேர் புகழ் எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கனால அரசியல் சம்மந்தப்பட்டவங்களாம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய விஷயமா தான் இது இருக்குது. பொதுவாகவே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சியோடைய பலன்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.